அண்மைச் செய்தி. சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் அரசு பள்ளி வளாகம் முழுவதும் குளம் போல மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பள்ளி வளாகம் தற்போது குளம் போல காட்சியளித்து வருகிறது. சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் அரசு பள்ளி வளாகம் முழுவதும் குளம் போல மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், சொல்லுங்க, அரசு பள்ளி வளாகத்தில் குளம் போல மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் மாணவர்களும் அப்பள்ளிக்கு வரும் ஆசிரியர்களும் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன? இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கு பள்ளி நிர்வாகம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கை என்ன?
உமா, சென்னை அடுத்த பூந்தமல்லி அறிஞர் அண்ணா அரசு பள்ளி வளாகம் முழுவதும் தற்பொழுது குளம் போல் மழைநீர் தேங்கக்கூடிய அந்த செய்தியை தான் தற்போது அண்மை செய்தியை நம்ம Jaya Plus வாயிலாக பார்த்து வருகிறோம். குறிப்பாக தொடர்ந்து பெய்யக்கூடிய வருடந்தோறும் பெய்யக்கூடிய இந்த மழைக்கு இந்த அறிஞர் அண்ணா அரசு பள்ளி வளாகம் வந்து முழுவதுமாகவே மழைநீர் தேங்கியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஆண்டு பெய்த கனமழையின் காரணமாகவே இதே பள்ளியில்தான் வகுப்பறைகளும் வந்து நீரில் மூழ்கிய சம்பவம் பெரும் ஒரு சர்ச்சையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இதுவரை வந்து அந்த மழை நிற்காமல் இருப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கை வந்து பள்ளி கல்வித்துறை சார்பாகவும் சரி, தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதே பெற்றோர்கள் கூடிய வைக்கக்கூடிய ஒரு பிரதான குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. குறிப்பாக இரவு முழுவதும் சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர் பகுதிகளான இந்த பூந்தமல்லி, ஆவடி சுற்றுவட்டார பகுதிகளில கனமழை பெய்தது. இந்த கனமழையின் எதிரொலி காரணமாக தற்போது இந்த பள்ளி வளாகத்துல குளம்போல் மழைநீர் தேங்கியிருக்கிறது. காலை நேரம் பள்ளி இன்று வந்து விடுமுறையும் அளிக்கப்படவில்லை. இப்படி இருக்கிற நிலையில பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து அந்த குளம்போல் தேங்கி நிற்கக்கூடிய மழை நீர்ல நடந்து செல்லக்கூடிய அவலநிலை தான் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து வந்து பல முறை வந்து பெற்றோர்கள் வந்து கோரிக்கை வைத்திருந்தார்கள், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், இங்க வரக்கூடிய அமைச்சர்களிடம் வந்தும் கோரிக்கையும் வைத்தார்கள். ஆனால் இதுவரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, இது மாவட்ட நிர்வாகம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாவட்ட ஆட்சியர் இது வந்து கருத்தில் கொள்ளவில்லை என்பதே தற்போது பெற்றோர்களுடைய ஒரு பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த மழைநீரை வந்து தற்போது வெளியேற்றுவதற்கு வந்து ஒரு கேள்விக்குறி என்பது இருக்கிறது. சுற்று வட்டாரம் முழுவதுமே வந்து இந்த மைதானம் முழுவதும் வந்து நுழைவாயிலில் இருந்து முழுவதுமாக மழைநீர் தேங்கி இருக்கிறது. உமா, இந்த மழைநீர் எப்படி வெளியேற்றுவார்கள் என்ற ஒரு சாத்தியக்குறியும் இல்லை. ஆனா இன்று பள்ளி வந்து செயல்படுகிறது. இதுல வரக்கூடிய மாணவி மாணவிகள் வந்து கடும் இன்னலுக்கும் வந்து தள்ளப்படுகிறார்கள். அவர் ஆடைகள் நனைந்தபடியே வந்து வகுப்பறைக்கு செல்லக்கூடிய நிகழ்வுகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. இது உடனடியாக தமிழக அரசு கவனத்தில் வைத்து தற்போது இந்த அறிஞர் அண்ணா பூந்தமல்லி பள்ளியில தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை வந்து அகற்ற வேண்டும், நிரந்தர தீர்வு வேண்டும் என்பதே இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பள்ளியில படிக்கக்கூடிய பெற்றோர்களுடைய பிள்ளைகளுடைய பெற்றோர்களுடைய கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உமா.
பார்த்திபன், ஒரு நாள் மழைக்கே இந்த அளவுக்கு பள்ளியில் தண்ணீர் தேங்கி இருப்பதற்கு என்ன காரணம்? மழை நீரை அகற்றாததற்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் என்ன சொல்லப்படுகிறது?
இது குறித்து வந்து பள்ளி நிர்வாகத்துல நம்ம வந்து ஒரு அதிகாரிகள் வந்து தொடர்பு கொண்டு கேட்டபோது, நேற்று இரவுதான் மழை பெய்தது, இனிதான் அந்த பணியை நாங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு அலட்சியமாக பதில் தெரிவித்திருக்கிறார்கள் உமா. ஆனால் கடந்த ஆண்டு நான் இதுக்கு முன்பாக சொன்னது போலவே கடந்த ஆண்டு இதே போல வந்து பெரும் மழை வந்த போது பெரும் பாதிப்பு இந்த பள்ளியில் தான் ஏற்பட்டது. அப்பொழுதே இந்த நிரந்தர தீர்வு எடுத்திருந்தால் இந்த மழைக்கு ஒரு நாள் பெய்த அந்த மழைக்கே தற்போது இந்த அளவிற்கு குளம் போல வந்து இது வந்து அரசு பள்ளியா அல்லது இது வந்து ஒரு ஏரி குளமா என்ற ஒரு கேள்விக்குறி என்பதும் எழுந்திருக்கிறது. இதை வந்து சரி செய்வதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இனிதான் ராட்சத மோட்டார்கள் வர வைத்து இந்த நீரை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் பள்ளியில வரக்கூடிய மாணவ மாணவிகளுடைய நிலைமை என்ன ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.